மத்திய பிரதேசத்தில் ஒரு ரயில் நிலையத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதாவது ட்ரெயின்லேருந்து இறங்கி ஒரு முதியவர் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக தன்னுடைய ஃபோனை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவர் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறதுனால ட்ரெயின் மூவ் ஆகிறது கூட தெரியாமல் அவர் தொடர்ந்து ஃபோன் பார்க்குறாரு. திடீர்னு பார்க்குறாரு ட்ரெயின் போயிட்டுருக்குன்னு. ஐயோ ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் உடனே அந்த ட்ரெயினை பிடிப்பதற்காக வேகமாக ஓடுகிறார். ஓடுகின்ற ட்ரெயினில் ஏற முயற்சிக்கும் போது தவறி கீழே விழுகிறார். நல்ல வேளை அந்த காவலர் இருந்ததுனால அவர் உயிர் பிழைத்தார். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ட்ரெயினுக்குள்ளே சிக்கி உடல் நசுங்கி அவர் செத்திருக்கக்கூடும். ஸோ இந்த தவறு தான் நம்ம எல்லோருமே செய்கிறோம். ஃபோன் பார்த்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம ட்ரெயினில் இறங்கியிருக்கோன்னா அந்த ட்ரெயின் மூவ் ஆகுதாங்கிறது கவனம் வைக்கணும். ஸோ ஃபோன் கண்டிப்பாக நம்மளை மூழ்கடிக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் ஃபோன் யூஸ் பண்ணும்போது பார்த்து கவனமாக இருங்க. சுற்றி என்ன நடக்குதுங்கிறது கவனிங்க. அதை விட மிக முக்கியமானது என்னென்னா, ஓடுகின்ற பேருந்தோ அல்லது ஓடுகின்ற ட்ரெயின்லேயோ வந்து ஏறுவதற்கு முயற்சி செய்வது. எல்லோருனாலையும் ஓடுகின்ற ட்ரெயினில் வந்து ஏறிட முடியும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சில பேர்னால முடியாது. குறிப்பாக வயதானவர்களால் இப்படி ஏற முடியாது. ஸோ தயவு செய்து வயதானவர்கள் ஓடுகின்ற ட்ரெயினில் ஏறுவதை தவிருங்கள். ட்ரெயின் போனால் போகட்டும், நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கலாம்ங்கிற அந்த ஒரு புத்திசாலித்தனம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உயிரிழப்புகள் வந்து நடக்காது. ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.